இருளப்பனா அவர் பிறந்த கதைகளையும்
கதைகளையும்
இந்த சபையில பாடுவதற்கு
பாடுவதற்கு
ஏ பாடுவதற்கு எங்க தர்மசாஸ்தா அருள் தருவார்.
யாருக்கு தருவா. ஏ தர்மசாஸ்தார் வார் பொறிவாய்
என்ன ஆதிவெள்ளி கையில
கையிலே
பகவான் வலம் இருக்க
வலம் இருக்க
ஈஸ்வரி இடம் இருக்க
இடம் இருக்க
ஆனந்தத்தில் இருக்கும் போது
இருக்கும் போதே
அதிகால விடியுதையா
விடியுதையோ
நாலாஞ்சாம வேளையில
இல
ஆதிசக்தி பார்வதியா
யா
படியெடுத்து கொடுப்பா,
ஆளா
படியவும் வாங்குவா,
ஆரா
அவரோ படியளக்க வருவா.
ஆரா
படியளக்க என்ன ஈரேழு உலகமெல்லாம்
உலகமெல்லாம் தவறாமல்
எவ்வுயிரும் தவறாம ஈசனார் படியளக்க
படியாளக்கா
பாரேழு உலகமெல்லாம்
ஆர் உலகமெல்லாம் உயிரே கேத்தான் இல்லாமல் ஆமல்
படைத்த உயிருக்குத்தான் பட்டினி இல்லாம ஏ இல்லா படியளக்கார் பகவானும்.
பகவானோ இல்லாம வழியாளக்கார் பகவானோ
அன்ன படிய முடித்து விட்டு
முடித்து விட்டு
இருட்டி வருகுதையா
அவர் கூதையா ஆஞ்சாயுதையா
பொழுதும் சாயுதையோ ஈசான மூலையாக
மூலையாக
பகவானவர் வாரவோ
ஓதே
அம்மாளான போமாதே
ஏவி
பகவான் தான் வாரார் என்று
என்று
பெண்ணழகா இருக்கா. பெண்ணழகா இருந்தவோ
அது
கடவுளு கண்ணுக்குத்தான் பெண் மோகம் ஆகுதையோ.
ஐயோ
மோகம் கொண்ட பகவான
ஆன
எங்க பூமாதேவி பார்க்க
ஆள பகவான பூமாதேவி பார்த்தா
என்ன சேர்ந்துமே இருக்காம
இருக்காம
கடவுளான பகவானும்
பகவானோ
பூமாதேவி அழக கண்டு
அழக கண்டு
ஆமை மறந்தார் பகவா.
ஆனோ
அவருடைய நிழலுப்பட்டு
அட்டே
அவருடைய நிழலுப்பட்டு
பாட்டு
பூமாதேவி பெண்ணுக்குத்தான் அண்ணா கற்பம் அது தரிக்குத.
ஏதான் ஐயா நழலை பட்டே கற்பமாதே தரிக்குதையாயே.
இறைவனுடைய பகவான் நிழல் பட்டுது.
பட்டுது.
பூமாதேவி கர்ப்பமடைந்தார்.
அடைந்தாள்.
ஏன் கர்ப்பமடைந்தார்?
என்ன என்னவோ
ரிஷி கற்பம் ராத்தங்காது.
ஆ தங்காதுல தங்காதுல்ல
ரிஷி கற்பம்
ஆ ரா தங்காது ரா தங்காது.
ராத்தங்காது இல்லையா?
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாத்தான் குழந்தை பிறக்கும் நினைக்கப்படாது.
ஆ கூடாது.
ஆ பார்த்த பார்வையிலே
ஆ
அந்த பகவானுடைய நிழல் பட்டுது.
ஆ பட்டுது.
ஆ நிழல் பட்டது.
பூமாதேவி கர்ப்பமடைந்தாள்.
ஓஹோ,
அப்படி கர்ப்பம் அடைந்ததும் அந்த பூமாதேவிக்கு நாளுக்கு நாளாக
ஆமா, நாளுக்கு நாளாக
மனக்கவலை அடைந்தாள்.
ஏன் கவலைப்படுதா?
என்னடா இறைவனுடைய நிழல் பட்டுது,
ஆ நிழல் பட்டதுனால
நம்ம அங்க ஒரு மாதிரியா தெரியுத,
ஆ ஒரு மாதிரியா சோர்வு அடைஞ்சுக்கிட்டு வருது.
தாய்க்கு ஒலிச்ச சொல் உலகத்திலே இல்லை, உத்ததை சொன்ன அந்தது பொருந்தும், ரிஷி கற்ப ராத்தங்காதுன்னு சொல்வார்கள, அதுபோல இந்த பகவான் நிழல் பட போய் என் அம்மையான பூமாதேவி அவளோ அன்று மகள் குளிமர
ஆமா ஆமா ஆமாண்ண சொல்வார்களே. ஆமா, பூமாதேவி
அந்த
அன்றைக்கு கர்ப்பமா முத்து குளிமர பூமாதேவியானவ முழுகாம இருப்பா நங்கை அவள் குளிமறந்து
மானா மறந்தே வேளு ஆளா கோழி மறந்து
அண்ணன் அழிகை ஏதோர் மயக்கம் கொண்டா.
மயக்கங்கொண்டா
ஏ குளி மறந்து
மயக்கம் கொண்டாயே.
ஏ உடையவன் நிழலு பட்டு
நிழலே பட்டே
ஒரு மாதம் குளி மறந்தா
ஆங்குழி மாறந்தா
பூமாதேவி ஆனவளும்
ஆறானவளோ
ஈசனுட நிழலால
நிழலால
இரண்டு மாசம் அறுபது நாள்
அறுபது நாள்
இடைகளெல்லாம் கணக்குதையா.
கணக்கூதையா
மூணு மாதம் தொண்ணூறு நாள்
தொண்ணூறு நாள்
ஈசனுட நிழலால
நிழலால
முகங்களெல்லாம் வெளுக்குதையா.
வெளுக்கூதையா.
ஈசனுடைய நிழலால பூமாதேவியானவ
அமையா
இது கோடி காலம் வரைக்கும் இறைவனை பார்த்தது கிடையாது.
கிடையாத கிடையாத.
ஒரு நாளும் இல்ல திருநாளா இறைவனை இருட்டு நேரத்தில் நம்ம பார்க்கணுமா?
பார்க்கணுமா பார்க்கணுமா.
அந்த இறைவனுடைய நிழலை நம்ம அங்கத்திலே படணுமா?
படணுமா படணுமா.
கணவன் தேவி இருந்தால் நமக்கு பவுத்து,
பவுசு பவுசல்லவா.
நம்ம கணவன் இல்லா பூமாதேவிக்கு
ஆமையோ.
இறைவன் நிழலால
ஆமா சுவாமி.
அவனால மதம் குளி மறந்து
குளி மறந்து
நலிகைய மயக்கம் கொண்டார்.
மயக்கங்கொண்டா
ஆண்டவன் நிழலால
நிழலால
அம்மையான் பூமாதேவி
இப்போ மாதேவி
அஞ்சு மாசம் குளி மறந்து
குளி மறந்தோ
அறவயிறு பூரணம்மா
பூரணம்மா
ஏ சிவனுடைய நிழலால
நிழலால
பூமாதேவி பெண்ணுக்குத்தான்
பெண்ணுக்கு தான்
ஆறு மாசம் குளி மறந்து
அந்தே
அங்கமே தங்கன ஈசனுடன் நிழல
ஆல
ஏழு மாசம் குளி மர
ரந்தோ
எக்களப்பு அதிகம்மா
ஆனால்
பூமி பாரம் சமக்க
ஆள
எட்டு மாசம் குளிமர
ரந்தோ
ஈசனுட நிழல
ஆல
பூமாதேவி பெண்மகளும்
ஆளோ
அடடே திட்டு முட்டா இருப்பா.
ஆளால் இருப்பாளாயே.
என்ன கருப்பங்கொண்ட பூமாதேவி
ஏவே
கவலை மேல் கவலை
ரெண்டோ
ஒன்பது மாசம்
ஆச்சி
ஈசனுட நிழல
ஆல
வாழையா சுழருவா
ஆளா
இருந்தா இருக்கம்மா.
ஆட்டாள்
பூமாதேவி பெண்மக
ஆளோ
இழந்தறிய நடக்கமா.
ஆட்டா
படுத்தா உறக்கம் இல்லை,
இல்ல
பாப்போட்ட தூக்கம் இல்லை,
இல்லை
வாய்வு இல்லை.
ஆமல்
ஒன்பது மாச கருப்பத்தோட அந்த பூமி பாரம் சமக்கா.
ஓட ஆள கர்ப்பத்தோடே ராஜமக்காள
எங்க பூமாதேவி ஆனவாதான்
ஆதான் ஆளே
நின்னு பலம்புத நிலம் போக வாடுத.
ஆளே
கணவன் இல்லா கற்பந்தான் வயத்திலே ஜனிச்சிடு.
இத
பூமா இல்லா பிள்ளையே
இதே
திருவயத்தில் ஜனிச்சிடு.
ஏத
அக்கம் உண்டா பக்கம்
உண்டா
ஆதரிக்க யாரு?
ஏகா
பூமாதேவி பெண்மக
ஆளோ
முத்து போல கண்ணீரை
அதான்
முகங்களெல்லாம் சோரவே
ஏட்டாள்
பவளம் போல் கண்ணீரையும் அவ பக்கமெல்லாம் சோர விட்டா.
ஐயோ ஏட்டாள் ஐயோ பக்கமெல்லாம் ஜோரை
அந்த ஆண்டவன நோவுதா.
ஆள
ஆண்டவ பகவான்
ஆன
நடந்த உண்மை என்ன?
என்ன
நான் உங்க முகம் பார்த்ததுண்டு,
இந்த
என் முகத்தை பார்த்ததுண்டு.
இந்த
ஒளி விதிப்படியோ எனக்கு உடையாளி சொல் பிழையோ,
ஐயோ ஐயா ஐயோ
எனக்கு உடையாளி
ஐயாயே
நம் பிள்ளைய பெறுவேனோ,
ஏனோ
பிள்ளையோடு இறப்பு
ஏனோ
மதளைய பெறுவே, இந்த மதளையோடு
ஏனோ ஏனோ
இந்த பூமாதேவி பெண்ண வேணும்
ஆளோ
தனித்திருந்து புலம்புதா.
ஆளே
தனித்திருந்து புலம்பும் போது
ஆதே
சுவாமிக்கு தெரியுதையோ,
ஐயோ
ஞானம் அது கிடைக்குதையா.
ஐயோ
சத்தியும் சிவனுமாக
ஆக
பூமாதேவி வருகைக்குத்தான் அண்ணா துணையாக இறங்குதா.
இதான் ஆர இறங்குதாரே.
என்று சத்தி சிவன் இறங்கியல்லோ
ஹலோ
பூலோக வாரவோ.
அதே
பூமாதேவியானவ
ஹலோ
பத்து மாதம் கர்ப்பமாகி முன்னூறு நாளா
அகி ஆச்சி
முற்றும் பெற்று இருக்கா.
ஆள
முற்றும் பெற்ற மகளுக்கு தான் ஏ இடுப்பு அறிகிறதும்
ஏதா அதோ
குறுக்கு வந்து வலிக்கிற
அதோ
அவ வயரோ வலிக்கிறதோ.
அதோ
பூமாதேவி பெண்ணுக்கு தான் அவ வானாலு போகுதையோ,
ஏதா அதோ
அவ வானாலு.
பகுதையாயே
இதை ஈஸ்வரியால் கண்ணால் கண்டு
அண்டே
அம்மா அம்மா பூமாதேவி
ஏவி
அஞ்ச வேண்டாம் மலையவ, நான் ஆதிசக்தி நான் இருக்கேன்,
வேண்டாம் இருக்க
ஆதரவா நான் இருப்பேன்.
இருப்பேன்
பூமாதேவி பெண்ணுக்குத்தான்
ஏத்தான்
சக்தி வந்து துணை இருக்க, துணை இருக்கும் வேளையில ஏ வாதம் கொண்டாள் வயர் வலிந்தா
இருக்க இலே இந்தார் வயர் வலிந்தார்
இடுப்பறிந்தளவா குறுக்கறிந்தா
இந்தார் குறுக்கறிந்தார் இந்த
அடிதொடிய வயிர் வலிந்து பூமாதேவி வயத்திலதான் ஆண் குழந்தை பிறக்குதையா.
ஏ ஏ
பிறந்திருக்கும் குழந்தையத்தான் என் பார்வதியா தூக்குவாளா, கொப்பிளையா இருப்பாளா, குளிப்பாட்டி தூக்குவாளா.
நாயே ஏ ஏ அலாயே
சத்தினுட கையால பூமாதேவி பிள்ளைக்குத்தான் ஆ தியான தொட்டு வப்பாளாம்,
ஏ ஏ ஆவப்பாளா ஏ வைப்பாளா
ஏ வைப்பாளாம். எங்க ஆதிபரா சத்தியவா.
சத்தியவா ஏ வைப்பாளா ஆ சத்தியவாயே
பிள்ளை கோவா நல்ல கோவா என்று
ஆ குவாயண்டே
ஏ கோவா என்று
ஏ குவாயண்டே
அண்ணா குழந்த சத்தம்
ஆ வேட்டுடுமா ஏ குவாயண்டே ஆ போட்டுடுமா.
கோவா என்று எங்க பூமாதேவி பெற்ற பிள்ளையானது குழந்தை சத்தம் போடவும்
போட்ட போதே
கடவுளான பகவான் ஆளுக்காட்டி விரலை கொண்டு
கொண்டு
என் பகவான் பிள்ளைக்கு ஒளிமாயம் கொடுக்கார்.
கொடுத்தார் கொடுத்தாரு.
ஒளிமாயத்தை கொடுக்கவும் ஒளிமுத்தாக ஆகிறான்.
ஆமா
இங்கே சத்தி சிவனை நிக்கதை பூமாதேவி கண்டா.
கண்டா கண்டாள்
ஏ கடவுளே பகவான,
பகவானே
இந்த கணவன் எல்லா தேவிக்கு பிள்ளையாக பிறந்திருக்க
பிறந்திருக்க பிறந்திருக்க
நாளை ஒரு காலத்தில் இந்த உலகம் என்ன கேட்குமே?
கேட்குமே கேட்குமே சுவாமி.
கணவன் இல்லா பிள்ளை உனக்கு எப்படி பிறந்ததுன்னு கேட்பாங்களே.
கேட்பார்களே.
நான் ஆளன் இல்லாத பூமாதேவி,
ஆம்போ
என் கணவன் இல்லாத பூமாதேவி,
பூமாதேவி அல்லவா,
நம் புருஷன் இல்லாத பூமாதேவிக்கு பிள்ளையாக
ஆமா
எனக்கு பிறந்திருக்க ஐயா.
பிறந்திருக்க சுவாமி.
அப்பிறந்திருக்கும் பிள்ளைக்குத்தான்
ஆ பிள்ளை கேத்தான் ஏ பிள்ளை கேத்தான் ஏ கொடுத்துடுங்கோ.
பிள்ளைக்குத்தான் அண்ணா புகழ் பேர கொடுத்துடுங்கோ.
ஆ பிள்ளை கேத்தான் ஆ கொடுத்துடுங்கோ.
இங்க சத்தி சிவன் வந்ததால
ஆர் வந்ததால
காட்சியது தந்ததால
எனக்கு தந்ததால
நம் பெற்ற மகன் பாலனுக்கு
ஆர் பாலனுக்கு
அழகு பேர நீங்க கொடுக்கணுமே,
நீங்க கொடுக்கணுமே நீங்க கொடுக்கணுமே அழைக்கணுமே நீங்க கொடுக்கணுமே நான் அழைக்கணுமே.
ஆ கொடுக்கணுமே. நாம் பேரு சொல்லி அழைக்கணும். ஏ அம்மா பூமாதேவி,
ஏ பூமாதேவிய
நான் இறையிழந்து முடிச்சு ஈசானத்தில் வரும்போது
ஆமா சுவாமி
இந்த பகவானுடைய திருமுகத்தை நீ கண்டியே அம்மா.
நான் கண்டிய கண்டிய பூமாதேவி
என்னுடைய நிழலிலே பிறந்த பிள்ளை அல்லவா,
நான் பிள்ளை அல்லவா
இருளில தான் பிறந்ததால,
பிறந்ததால
ஏ பிறந்ததால
பிறந்ததால
அண்ணா இவன் பேரோ இருளப்பந்தான்
ஆ பிறந்ததினா
பிறந்ததால யா ஒளி மாயத்தில பிறந்ததால
பிறந்ததால
ஆ பிறந்ததால
இவன் பிறந்ததால
அண்ணா ஒலி முத்து இருளப்பந்தான்
இருளப்பனா இவன் பிறந்ததால இருளப்பனாய்.
பிறந்ததால.